இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா pongal பானையில் Chakkarai Pongal ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பிகினர்ஸாக இருக்கிறவங்க சரி, இந்த மாதிரி Chakkarai Pongal பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி பானையில் செய்கிறதுக்கும் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ pongal செய்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியும் பருப்பும் ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்காக நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரைக்காப்படின்னு சொல்லுவாங்க, அந்த படியில் பச்சரிசி எடுத்திருக்கிறேன். பச்சரிசியை பொறுத்த வரைக்கும் பொன்னி பச்சரிசி, மாவு பச்சரிசி. பச்சரிசியில் செய்கிறப்ப தாங்க டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதில் செய்கிறது தான் விசேஷமும் கூட. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து படி இல்லை அப்படின்னா மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு தலை நிறக்க எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். பொங்கலுக்கு பொறுத்த வரைக்கும் தலை தட்டி எடுக்கக்கூடாது, நிறக்க எடுத்து கொஞ்சமாக நீங்கள் பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அந்த மாதிரி தான் போடுவாங்க. இப்போ அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட டேபிள் ஸ்பூன் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற ஸ்பூன்லேயே கொஞ்சம் பெரிய சைஸில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பாசிப்பருப்பு எடுத்த டேபிள் ஸ்பூன்லேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை மட்டும் நல்லா அலசி தண்ணியை ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணியை ஊற்றக்கூடாது. இந்த தண்ணியை நம்ம வந்து pongal பானையில் ஊற்றணும். இந்த மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணி ஊற்றுறப்ப தாங்க நல்லா உங்களுக்கு பொங்கி வரும். இதை ஊற வைக்கிறப்ப அந்த ரெண்டாவது தண்ணியோட சேர்த்து ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து பானையில் நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் பானை நிறக்க நிறக்க இருக்கணும். பொங்கலை பொறுத்த வரைக்கும் பானை நிறக்க செய்யணும். ஸோ நீங்கள் வாங்குறப்பயே ஒரு அரை கிலோ பிடிக்கிற மாதிரி பானை வாங்கிக்கிட்டிங்கன்னா நான் சொல்கிற அளவுக்கு நிறக்க நிறக்க உங்களுக்கு pongal கிடைக்கும். இப்போ இது நீங்கள் பட்டை போடுறவங்களா இருந்தால் பட்டை போட்டுக்கோங்க, விபூதியில் குங்குமம் வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் போட்டு கூட வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ எனக்கு இங்கே யூஎஸில் பார்த்தீங்க அப்படின்னா pongal வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதனால எனக்கு பச்சை மஞ்சள் கிடைக்கல. பச்சை மஞ்சள் கிடைக்காததுனால இங்கே பச்சை மஞ்சள் இது மட்டும் கிடைக்கும், கிழங்கு மட்டும் கிடைக்கும். அதனால் இது ஒரு மஞ்சள் கயிறில் இதை கட்டிக்கிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா pongal செஞ்சதுக்கு அப்புறமா பச்சை மஞ்சள் அந்த செடியோடு வச்சு கட்டிக்குப்பாங்க. அது உங்கள் வீட்டில் வழக்கப்படி கேட்டு செஞ்சுக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு தான் pongal வைப்போம். இப்போ இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சாத பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதாவது அரிசி அளந்த கப்லேயே ஒரு கப்பு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சாத பால் தான் சேர்த்துக்கணும். கிட்டத்தட்ட கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு.
இப்போ இதுலேயே நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கணும். அது உங்களுக்கு எவ்வளோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. முதல் தண்ணியை சேர்க்க வேண்டாங்க. முதல் தண்ணியை நல்லா கழுவிட்டு ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணியை மட்டும் ஊற்றிக்கோங்க. மிச்சத்துக்கு அந்த பானையில் முக்கால் வாசி வர அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பானை ரொம்ப நிறக்க நிறக்கையும் இந்த தண்ணி இருக்கக்கூடாது. ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பொங்கி வராது. அதனால் முக்கால் வாசி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ pongal பானைக்கும் ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம pongal பானையை நல்ல நேரம் பார்த்து அடுப்பில் வைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது, அந்த ரெண்டு சைடு உங்களுக்கு குத்து விளக்கு வைக்க முடியும்னா பின்னாடி குத்து விளக்கு கூட எரிய விட்டுக்கலாம். நான் வீடியோக்கு எடுக்கிறதுனால குத்து விளக்கு வைக்க முடியல. இப்போ இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பால் பொங்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து பானையில் நல்லா பொங்கி வர ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பொங்க விடுங்க. இப்போ நான் வீடியோ பர்பஸில் நான் பண்ணுறப்ப ரொம்ப பொங்கிருச்சுன்னா அடுப்பு வந்து எரியாது. அதனால் நான் கொஞ்சம் பொங்கின உடனே அரிசியை வந்து சேர்த்துற போகிறேன். கலந்து இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா பொங்குறது கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அடுப்பு தீயை மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து நீங்கள் அந்த பாலில் சேர்த்துடலாம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்ற வேண்டாங்க. சப்போஸ் நீங்கள் அரிசி போட்டதுக்கப்புறமா அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். நான் முக்கால்வாசி ஊற்றுனதுனால உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை உடனே வந்து கலந்து கொடுக்கணும். ஏன்னா வந்து பானை ரொம்ப சூடாக இருக்கும், டக்குன்னு அரிசி வந்து கீழே ஒட்டிக்கும். நல்லா கலந்து கலந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடுங்க. அரிசி பருப்பு ஊறினக்கிறதுக்கும் நமக்கு சட்டுன்னு நமக்கு வெந்து வந்துடும். இந்த மாதிரி இடையில இடையில கலந்துக்கிட்டே இருங்க. இது வந்து வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே வெல்லத்தை கரைச்சி நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். வெல்லம் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்த எந்த கப்போ அந்த கப்லேயே ரெண்டு கப்பு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தித்திப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரொ கொஞ்சம் குறவாக வேணும் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தான் வெல்லம் சேர்க்க போகிறேன். வெல்லம் எந்த கலரில் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு சக்கரை பொங்கலோட கலர் கிடைக்கும். இதில் தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்கங்க. எடுத்த கப்பில் கால் கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்குறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது. நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு கரைஞ்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. டேரெக்டாக நம்ம பானையில் ஊற்றுறப்ப வடிகட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இருபது நிமிஷம்தான் ஆகும். இந்த pongal வந்து நமக்கு நல்லா குழஞ்சு ஒன்று போல் வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணி ரொம்ப இருக்கிறப்ப நம்ம வந்து வெள்ளைக்கரைசலை சேர்த்துடக்கூடாது. தண்ணி நல்லா சுண்டி pongal நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கு அப்புறமா தான் சர்க்கரை கரைசலை நம்ம சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் pongal.
இப்போ இதில் வந்து நம்ம டேரெக்டாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வடிகட்டிக்கலாம். அது ஆறி போனதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த வெள்ளைக்கரைசல் தண்ணி வந்து தேன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாயிருச்சு அப்படின்னா pongal வந்து நீத்து போன மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் கால் கப்பு தண்ணி ஊற்றி நான் வந்து கரைச்சிக்க சொன்னேன். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இது எவ்வளோ வேணுமோ தே சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன மூடி தேங்காவாக துருவினது மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதுவும் கலந்ததுக்கப்புறமா கடைசியாக மூணுலேருந்து நாலு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே நல்ல மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நட்மேக், அதை வந்து கொஞ்சமாக கிரேட் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அரை சிட்டி அளவுக்கு போட்டால் போதும், ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாதுங்க. கொஞ்சமாக போடுறப்ப ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். பச்சை கற்பூரம் இருந்தால் சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துக்கிட்டு இருக்கப்பே இதில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய்யை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. மொத்தமாகவே ஒரு கால் கப்பு அளவுக்கு தான் நமக்கு நெய் தேவைப்படும். இப்போ வந்து ஒரு கரண்டி, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்துக்கிறேன். இப்போ நான் சொன்ன அளவுக்கு பானை பார்த்தீங்களா, உங்களுக்கு நிறக்க நிறக்க pongal இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கு அப்புறமா சில பேர் சாமிக்கு படைக்கிறதுல உப்பு போட மாட்டாங்கங்க சக்கரை பொங்கலில். நீங்கள் போட மாட்டீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் போடுறப்ப அந்த இனிப்பு சுவை உங்களுக்கு பேலன்ஸ் ஆகி கிடைக்கும். அதனால தான் நான் கொஞ்சமாக கடைசியாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதெல்லாம் கலந்து கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுட்டு நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை வந்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை வறுக்கிறதுக்காக திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நெய் சேர்த்துக்கிறேன். இது காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திராட்சையும் ஒரு பத்து முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துருக்கிறேன். இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவக்க பொரிய விடுங்க. இப்போ நல்லா செவந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இந்த வறுத்த முந்திரி பருப்பு திராட்சையை ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பொங்கல்ல சேர்த்துற வேண்டியதாங்க. இதுக்கு மேலே நான் நெய் சேர்க்க போகிறது கிடையாது. உங்களுக்கு நல்லா வந்து தழும்ப தழும்ப வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதுக்கு மேலே நீங்கள் அடுப்பை வந்து ஆன் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கலந்துட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். ஏன்னா வந்து வெங்கல பானை இல்லையா, பானை சூட்டுக்கே இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈறுகளாகி வந்துடும். சூப்பரான சக்கரை பொங்கல் pongal பானையில் ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சக்கரை பொங்கலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.